வாழ்க வளமுடன். கார்த்திகேயன் கிருஷ்ணகிரியிலிருந்து ஒரு கேள்வி கேட்டுள்ளார். நட்சத்திர பரிவர்த்தனை பெற்ற கிரகங்களின் பலன்கள் அவர்களது தசாபுத்தி காலங்களில் எப்படி இருக்கும் என்று தெளிவுபடுத்தவும் என்று கேட்டிருக்கின்றார். பொதுவாக நட்சத்திர பரிவர்த்தனை என்பது நல்லதுதான். அந்த நட்சத்திர பரிவர்த்தனை எப்படி அமைய வேண்டும் என்பதற்கு சற்று நுணுக்கமாக கவனிக்க வேண்டிய விஷயம் உள்ளது. ஏனென்றால் நட்சத்திர பரிவர்த்தனை கிரகங்களுக்கு தன்னுடைய நண்பர்களின் நட்சத்திரமா, பகைவர்களின் நட்சத்திரமா, எதில் பரிவர்த்தனை பெற்றிருக்கின்றார்கள் என்று கவனிக்க வேண்டும். நண்பர்களுடைய நட்சத்திரங்களில் பரிவர்த்தனை பெற்று அந்த பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் லக்னத்திற்கும் நண்பர்களாக சுபர் யோகர்களாக இருந்துவிட்டால் நிச்சயமாக அவர்களது தசாபுத்தி காலங்களில் நல்ல பலன்களை செய்வார்கள். அதிலும் அவர்கள் எந்த ஸ்தானத்திற்கு பரிவர்த்தனை பெற்றுள்ளார்கள் என்பதையும் அவர்களின் ஆதிபத்திய சிறப்பு என்ன என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். பொதுவாக நல்ல பலன்களை செய்வார்கள் என்று சொல்லிவிடுவதை விட அவர்கள் எந்த ஆதிபத்தியத்தை பெற்றவர்கள், எந்த இடத்திற்கு பரிவர்த்தனை வாங்கி இருக்கின்றார்கள், நட்சத்திர பரிவர்த்தனையை எந்த இடத்திற்கு வாங்கி இருக்கின்றார்கள் என்பதையும் கவனத்தில் கொண்டால் அந்த தசாபுத்தி பலன்களை நாம் நிர்ணயம் செய்து சொல்லிவிட முடியும். ஒருவருக்கு ஒருவர் பகைவராக இருக்கக்கூடிய நட்சத்திரங்களில் சாரங்களில் பரிவர்த்தனை பெற்றால் அது அவ்வளவு சிறப்பாக தசாபுத்தி பலன்கள் வேலை செய்யாது. லக்னத்திற்கு சுபர் யோகர்களாக இருந்து நண்பர்களாக இருந்தாலும் அந்த லக்னத்திற்கு பகைவருடைய சாரத்தில் பரிவர்த்தனை பெற்றுவிட்டால் அவர்களின் பலம் குறையவே செய்யும். சுபர் யோகர்களாக இருந்தாலும் பலன்களை நல்ல அளவில் செய்வதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு இருக்காது. ஆகவே பரிவர்த்தனை பெற்ற சார பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் லக்னத்திற்கு நண்பர்களா, சார பரிவர்த்தனை பெற்ற கிரகங்கள் இருவரும் பரஸ்பரம் நண்பர்களா அல்லது சமத்துவம் பெறுபவர்களா என்பதையும், அடுத்து அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய சார பரிவர்த்தனையில் அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய ஸ்தானம் எந்த ஸ்தானம், பரிவர்த்தனை பெற்ற கிரகங்களுடைய ஆதிபத்தியத்து சிறப்பு என்ன என்பதையும் தெரிந்து நாம் நிர்ணயம் செய்தால் சரியான பலன்களை நிர்ணயம் செய்ய முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் மேலெழுந்த வாரியாக ஜோதிடத்தில் சொல்வது என்பதே கிடையாது. ஒன்றுடன் ஒன்று சங்கிலி கோர்வை போல லிங்காகத்தான் வரும். ஒன்றை எடுத்தீங்கன்றால் அதற்கு பின்னால் இன்னொன்று தொக்கி நிற்கும், அதை தொட்டால் இன்னொன்று தொக்கி நிற்கும், அதை தொட்டால் இன்னொன்று தொக்கி நிற்கும். இப்படி ஒவ்வொன்றும் ஒன்றுக்கு பின் ஒன்றாக தொக்கி நின்று கொண்டே சங்கிலி கோர்வை போல் சென்று கொண்டே இருக்கும். அதற்கு முடிவு என்பதே கிடையாது. ஆகையினால் இந்த கருத்தை நாம் நன்கு இத்தனை விதை விஷயங்களையும் கவனத்தில் கொண்டு எடுத்தோமானால் சரியான பலன்களை நிர்ணயம் செய்து சொல்லிவிட முடியும். வணக்கம்.